இங்கனே இல்ல, எங்க போயிருக்குன்னு தெரியலையாச்சே. கடச்சி வா.
இல்லையாடி, அங்க வடக்க தெற்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு இடமும் இல்ல.
ஒரு இடமும் இல்லன்னு இப்ப எங்க எங்க இங்கன வாங்க ஆச்சி.
குறுக்கு பயபுள்ள, குறுக்கு பயபுள்ள, குறுக்கு வழியில சீனப்படாத. வாங்கால் விரல் கைப்பட்டு வச்சிருக்க கண்டு கம்மா என்ன சொல்லாத.
ஏ ஆச்சி, பாட்டு பாடிட்டு இருக்க நேரமா? எல்லா இடமும் பார்த்தீங்களா? வைக்க பக்கத்துல பார்த்தீங்களா? புல்லு நிக்கல அங்க பார்த்தீங்களா?
புல்லு எல்லா இடமும் பார்த்தாச்சுடி, ஒரு இடமும் இல்ல. அது எங்கன போயிருக்கும்?
எங்கன போயிருக்குன்னு தெரியலையே. நான் முதல்ல சொன்னேன், இந்த மாட்டு கொட்டாய்க்கு பேர முத ஒழுங்கா மாத்து, மாட்டு கெடாய் கெடாயின்னு எழுதியிருக்கு. அப்பமே நான் மனசுல நினைச்சேன், இது தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கோம், ராசி இல்லாத இடம் ஆயிருமோன்னு. என்ன காலையில இருந்து அழகிய தேடிட்டு இருக்கேன், சவ எங்க போச்சுன்னு தெரியலையே. எம்மா, என் அழகி, என் ராசாத்தி, எங்க அம்மா எங்க போச்சு?
அம்மா அம்மன்னு ரூபா உங்க பெத்த அம்மையை பக்கமே கிடையாது. ஏதோ ஒரு மாட்டை தூக்கிட்டு வந்துட்டு அம்மா வாமன்ட்டு. ஏடி இல்லட்டி இங்கன வேற எங்கேயும் பாப்போம் விட்டி வா, போவாங்க போய் பாப்போம்.
இதுக்கு மேல நான் எங்க போய் தேடன்னு தெரியலையே ஆச்சி. இதுக்கு துணைக்கு வேற எங்க போச்சுன்னு தெரியலையே கடவுளே. என் அழகிய வச்சுதான் எனக்கு அஞ்சன அரண பொழப்பு ஓடுது. அதையும் இல்லாம ஆயிரும் போல இருக்கு அழகி.
ஏட்டி இங்க ஊரை விட்டு எங்கிட்டே பாப்பா ஒண்ணு இல்லை, நீ வா தேடி பாப்போம். ஏ அழகு, ஏட்டி உங்க ஆத்தாக்காரி தேடிட்டு கிடக்கா, எங்க இருக்கா அம்மான்னு சவுண்டா பாடு.
முத்தமாலை இங்கே கொட்டி தீராதோ, முல்லை மலர் இங்கே கண்ணில் எரியாதோ, மாயதம் மாயதம் தம் ஆயதம் தம் தம் தம். நீங்க யாரு? யாரு வேணும்? சுருதி, என்னடி மறந்துட்டியா? சுருதி மகேஷ். என் போனை எடுத்தன்னு பாட்டு சர்ப்ரைஸ். நான் பாடுன உனக்கு பிடிக்கும்ல, அதான். இரு இரு இரு, உனக்கு இன்னும் சந்தேகமா இருந்தா நான் இந்த பாட்டு பாடுவேன். சுறு சுறு கண்ணாலே காதலை சொன்னாலே, சுருதிங்க வந்தாலே சந்தோஷம் தந்தாலே, சுருதி நீ என் உடம்பில் இருக்கும் குருதி சுருதி. ஹலோ, நான் சுருதிக்கு அம்மா. ஏவட்ட பையன் எவன்ல நீ? அந்த மகேஷ் பையன் தானே? பொண்ணு மரசம்பட்டியில இருக்கானே அவன் தானே? இங்க இரு, வந்தேன்னு வையி, எலும்பு நரம்பெல்லாம் அடிச்சு உடைச்சு போடுவேன். சுறு சுறு சுருதி உடம்புல இருக்க குருதியா? உங்க பின்னாடி இருக்க மொழிகட்டை உடைச்சு போடுவேன். போன வேலை நீ. அதுக்கு ஆண்டி எம்மாடி. ஐயையோ ஐயையோ, ஆத்தாடி. நானே ஒரு 10 நாள் ஆயிட்டேன். சரி, சண்டையை வளர்க்க வேண்டாமான்னு அவளுக்கு போன் போட்டேன். அவங்க ஆத்தாக்காரி போன் எடுத்துட்டாவ.
இவ ஊர்ல தான் இருக்காளா? ஐயோ, வீட்ல பிரச்சனை ஆயிருமா? ஏற்கனவே எனக்கும் சுருதிக்கு அடிலையும் இடிலையும் போகுது. இன்னைக்கு என்ன நடக்க போகுதா?
மகேஷ், ஏல பள்ளியோடத்துக்கு போகலையால நீ?
போகல, எனக்கு வயிறு வலியா இருக்கு. ஏன் இப்ப இங்க வந்த? நானே டென்ஷன்ல இருக்கேன். எனக்கு வயிறு வலி, நான் ஸ்கூலுக்கு போகல.
நேத்தைக்கு தானே பல்லு வலின்னு லீவு போட்ட, இன்னைக்கு என்ன வயிறு வலி? எந்தில பள்ளியோடத்துக்கு போல.
ஏம்மா சும்மா இருமா, நானே டென்ஷன்ல இருக்கேன். நான் நீங்க போகலம்மா, நீ சும்மா இருமா.
போகலையா? இரு, உங்க அப்பா வரட்டு. சும்மா லீவு லீவா போடுறது. பணம் யாரு கொடுக்கா? இந்த உங்க அப்பா வரட்டுல.
நீ போம்மா, நீ நானே இங்க, நீ போம்மா நீ.
ஆ ஊனா டென்ஷன் ஆயிருமா டென்ஷன். நேத்து தான் பல்லு வலின்னு லீவு போட்டு இருக்கான், இன்னைக்கு வயிறு வலியாமல்ல வயிறு வலி. கிழிச்ச படிப்பு தான் படிக்கும். லேய், இந்த லலிதா பத்திராளி அக்கா வீட்டு மாடு பள்ளியோடத்து வாசல்ல போச்சுன்னு சொன்னா, அந்த அக்காவை பார்த்தேன்னா சொல்லிருந்தேன்.
மாடை பார்க்க நிலைமையில தான் நான் இப்ப இருக்கேன். சுருதி கூட ஒருக்க போன் போட்டு சுருதிட்ட பேசுவோமா? ஐயோ, உங்க அம்மா கறி சுருதி அடிப்பாவளோ? ஐயோ, தெரியாம போன் போட்டுட்டோமோ, கடவுளே.
ஏ கீழே மவனா, ஏல.
என்னாச்சு?
ஏல பள்ளிக்கூடத்துக்கு போலையா?
இல்ல ஆச்சி, எனக்கு வயிறு வலி, நான் போகலையா. கடைக்கே போகணும். கடைச்சாச்சி.
இருட்டு இல்லல, இந்த கடைக்கு போக வேண்டாம். இவளுக்கு மாடை எங்கேயும் பார்த்தல நம்ம அழகியா அதுக்கு காலையில இருந்து தேடுதா காணலன்னு சொல்லிட்டு இருக்கா பாத்துக்கோ. இந்த வழியா எங்கேயும் போச்சா?
யாச்சி, இந்த வழியா போகல, பள்ளிக்கூடத்து பக்கமா போச்சுன்னு லலிதா அத்தை எங்க அம்மாட்ட சொன்னா. எங்க அம்மா உங்களை தான் தேடி இருப்பா போல, நீங்க இல்ல. என்ன பார்த்தா சொல்ல சொன்னா. எங்க பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அதுகிட்ட போய் பாருங்க. ஏ அம்மா அரசு பள்ளிக்கூடத்து வரைக்கும் போயிருக்காங்க. அது பாத்துட்டாளா? நல்ல வேலைக்கு இப்பதான் என் உயிரே வந்திருக்குது. ஏமாக்கா, நீ படிச்ச பள்ளிக்கூடம் தானே, கொஞ்சம் அங்கனோட்டு வந்துட்டு போமாக்கா, கொஞ்சம் வாயா.
ஆமாடா, எங்களுக்கு அங்க உள்ள டீச்சர் மாதிரெல்லாம் தெரியாது. கொஞ்சம் உள்ள உடல்ல தேடி பார்த்துட்டு போயிருந்தோம்.
நானே பள்ளிக்கூடத்துக்கு லீவு போட்டிருக்கேன் 2 நாளாட்டு. நான் வர மாட்டேன், பார்த்தா ஏசுவாங்க.
இல்ல ஆட்சி இருக்கும்ல, நீ வா. எவன் யாசுவான்னு பாப்போம். எவனா யாசுவான்னு நான் பாத்துக்கிறேன், நீ வா. வந்துடல மாட்டை ரொம்ப நேரம் தேடி இருக்க, பசியில எங்கேயோ ஓடிட்டு கிடக்கும் போல. வாழ, இல்ல ஒரு சீவன் சாவதுக்கு நீ காரணமா இருக்காத, வாழ.
ஏ கீழ மவனே, அத்தைக்காண்டி இந்த உதவி மட்டும் செய்யல. வாமக்கா, கொஞ்சம் வந்து அங்கன வாசல்ல இருந்து உள்ள மட்டும் விட சொல்லு மக்கா. எனக்கு அங்கன யாரையும் தெரியாது பத்துக்கோ. நீ படிக்க பள்ளியிடம் தானே, தெரிஞ்சது யாராவது இருந்தா உள்ள விட சொல்லு மக்கா. வாயா, அத்தைக்காண்டி வா மக்கா. அத்தை பிள்ளைக்கு முட்டாய் வாங்கி தரேன் பரவாட்டி. என்னத்த நீங்க இப்படி எல்லாம் சொல்லுதிய? சரி வாரேன்.
சரி வாரேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. யாராவது யாசுனவன என்ன செய்யுதுக்கு? சரி போவோம் வாங்க. நல்ல வளர்ப்பு வளர்த்திருக்கா, ஒரு பேச்சுக்கு மாற மாட்டான் அந்த பையன். எப்படியாவது இந்த மாடை மட்டும் கண்டுபிடிச்சு தந்துருமாக்கா.
நல்ல வளர்ப்பு நல்ல வளர்ப்பெல்லாம் ரெண்டாவது பார்த்துக்கிடுவோம். போகாமல எட்டி அடிக்கிட்டு.
ஏம்மா, நான் சத்தியமா அவன்கிட்ட பேச மாட்டேம்மா. எனக்கும் அவனுக்கும் போன தடவை வந்த போதே பிரேக்கப் ஆயிட்டு. பிரேக் ஆயிட்டா? வண்டி உடைஞ்சா இருக்கா? எம்மா, பிரேக்கப். காதல் பிரிஞ்சு போச்சு. அடி பாதவத்தி, உனக்கு காதல் மோரன்னா காதலி. கழுத்தை அறுத்து போடுவேன், பாத்தியாங்க? காதல், காதல், முளைக்கு மூணு இலை உடல காதல். இந்த பையனை வச்சு பிரச்சனை வருதுன்னா உன்னை வெளியூர்ல படிக்க வச்சிருக்கேன். மறுபடியும் இந்த பையன் போன் போடுதான். இருக்கட்டும், நீ ஊருக்கு கிளம்ப. ஒரு நாள் உன் ஊர்ல போய் களைஞ்சி எடுத்து வாரனா இல்லையான்னு பாரு. இந்த மகேஷ் பையன் செய்ய வேலையை பாரு. இவனுக்கு போன் பண்ண நேரமே இல்லாம இப்ப போன் பண்ணிருக்கான். இது இவனுக்கு இருக்கு இன்னைக்கு. போன் பண்ணி கொடுக்க அறுப்புல இன்னையோட அவன் என்னை விட்டு போயிடணும்.
இல்லம்மா, உள்ள விடக்கூடாதுமா. வாத்தியார் பார்த்தாங்கன்னா திட்டுவாவ. வெளியே போங்கம்மா. சாயங்காலம் 4 மணிக்கு அப்புறமா நீங்க உள்ள வந்து தேடி பாருங்க.
என்ன, இந்த பள்ளிக்கூடத்திற்கு உள்ளதான் வந்து விடு சொன்னவ. கேட்டு வேற இல்ல பத்தேலானே, எப்படி உள்ள நுழைஞ்சு போயிருக்கும் அழகி. மாடு போல பார்த்ததில்ல நான் அதை. என் புள்ள போல பார்த்திருக்கேன். பசியில எங்கெங்க திரியுதுன்னு தெரியல. உள்ள போய் இந்த கிரவுண்ட், இந்த கிரவுண்ட்ல மட்டும் நிக்குவான்னு பார்த்துட்டு வரேன் என்ன, ப்ளீஸ்னே.
இந்த பையன் பள்ளிக்கூடத்துல தான் மக்க பையன் இங்க முன்னாடி வாய, எனக்கு கொண்டு கூட்டிட்டு வந்திருக்கு.
சும்மா இருங்க ஆச்சி. நம்ம பையன் தானே, இந்த பள்ளிக்கூடத்துல தான் படிக்கான். துணைக்கு கூட்டிட்டு வந்து இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போவல போல. கொஞ்சம் இது உள்ள டீச்சர் மாதிரி இருந்தாங்கன்னா பேசி கொஞ்சம் உள்ள விடுங்கன்னு. 10 நிமிஷம் தேடி பார்த்துட்டு ஓடி வந்துருவோம்.
யாரு? என்ன அண்ணாச்சி, டியூட்டியை பார்க்காம வெளியில பேசி நிக்கிறியா? இந்த கேட்டை சரி பண்ணி முதல்ல கேட்டை போடுங்க. வாட்ச்மேன், இந்த வாட்சிக்கிட்ட கேளுங்களா, கொஞ்சம் உள்ள விடுவாங்கன்னு. ஒரு 10 நிமிஷத்துல ஓடி வந்துருவோம். யார் அவங்க? எதுக்கு நிக்கிறாவ?
மேடம், இந்த ஏதோ மாடு உள்ள வந்துட்டுன்னு யாரோ சொல்லி கேள்விப்பட்டீங்க, வந்து நிக்காவ மேடம். உள்ள விடுவேலான்னு கேட்டுட்டு.
ஸ்கூல் டைம் முடிஞ்ச பிறகு உள்ள வந்து பார்க்க சொல்லுங்க. இப்ப பாடம் எடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரம். இப்ப யாருக்கும் அலோடு கிடையாதுன்னு சொல்லுங்க.
மேடம், எல்லாம் கடந்து அழுதுட்டு இருக்குதுவா. எங்க முன்னாடி ஒரு பையன் நிக்காம, அந்த பையன் நம்ம இதுலதான் படிக்காம போல. கொஞ்சம் என்னன்னு பார்த்து இது பண்ணி வாங்க மேடம். கொஞ்சம் நான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்குவா.
அழுதாவளா? அந்த பையனை இங்க கூப்பிடுங்க.
எப்பா தம்பி, எப்பா, டீச்சர் கூப்பிடுதா பாரு. எப்பா.
ஐயோ, ஆத்தி. என்னையவா மாமா? என்னைய தான் கூப்பிடுதாவளா?
வா வா, இங்க வா. டீச்சர் கூப்பிடுதா பாரு, இங்க வா.
வேற ஒன்னே நம்மள கூப்பிடுது அந்த வாட்சிக்கு. போ போ, நல்லா சொல்லிட்டு வா. எப்படியாவது உள்ள விட சொல்லிடு.
என்ன, என்னைய தான் கூப்பிடுதாவ, அடிக்க போறவ. நானே லீவு போட்டுட்டு இங்க
இங்க வா தம்பி.
டீச்சர்.
யார் அது? என் ஸ்கூலுக்கு இப்படி பள்ளிக்கூட நேரத்துல வரலாமா? ஆமா, நீ ஏன் யூனிஃபார்ம் போடாம இப்படி நிக்க? இன்னைக்கு ஏன் வரல?
டீச்சர், எனக்கு ஒரே வயிறு வலி. வயிறு வலியா இருந்தாலும் வரல. அவிய என் சொந்தக்காரவியலா, பக்கத்துல தான் இருக்கு வீடு. மாடு உள்ள போயிட்டுன்னு ஒரு ஆளு சொன்னவனு வந்திருக்காவ.
அதுக்கு ஏன் அழுக? வயிறு வலினா மாத்திரையை போட்டு வரணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. புரிஞ்சுவா? நல்லா படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அதை விட்டுட்டு வயிறு வலி, மூக்கு வலி, மூஞ்சி வலி லீவு போடக்கூடாது இனிமேல், சரியா? சரி, இன்னைக்கு ஸ்கூல்ல ப்ரோக்ராம் தானே நடந்தது. உன் போக்குல வந்து ஜாலியா இருந்துட்டு போயிருக்கலாம்ல. என்னத்த சொல்லதுக்கு வீட்ல இருந்து போனை தட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு லீவு போடுறதுக்கு போய் சொல்லணும். சரி இருக்கட்டும், அவியல ஒரு 10 நிமிஷம் தான் டைம். உள்ள போய் பார்த்துட்டு சீக்கிரம் வெளியே வர சொல்லு. ஹெட் மாஸ்டர் பார்த்தாவனா ஏசுவாவ.
சரி டீச்சர், thank you teacher. சரி பத்திரலிட்டா யாச்சி வாங்க.
ஏடி கூப்பிடுதா மட்டும் உள்ள விட்டுட்டாவ போல. கீழாமாவனா கொக்காண்டானா. வா உள்ள போவோம். ஐயா கண்காணிச்சுக்கிடுங்கண்ணா, நான் கிளாஸுக்கு போறேன்.
ஆ சரி மேடம். லே தம்பி, இந்த ஸ்கூல்ல தான் படிக்க. ஏதாவது மாத்திக்கிட்டு நடந்துன்னு வை, ஹெட் மாஸ்டர்ட்ட புடிச்சு கொடுத்துருவேன். அவியில பாத்துக்கிட்டது ஓம் பொறுப்பு. போ உள்ள போ.
சிஞ்சனக்கு சிஞ்சில்லா, சிஞ்சனக்கு சிஞ்சில்லா, சிஞ்சனக்கு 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 சிஞ்சில்லா.
இறங்குங்க, பாடவே தெரியல. இறங்குங்க பிள்ளைல, இறங்குங்க பிள்ளைல.
ஐயோ சிவா வேற பாத்துக்கிட்டே இருக்கா. சிவா, ஆட்டம் பார்க்க ஆள் இல்ல, நீ அடுத்தவனை பார்க்க வச்ச. ஜிங்கனக்கு ஜிங்கில்லா, ஜிங்கனக்கு ஜிங்கில்லா, ஜிங்கனக்கு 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 ஜிங்கில்லா. சிவா சிவா, thank you Siva. எப்படி பாடுனே? நல்லா பாடுனே.
ஐயே இல்ல, உன்னை ரூட் விடுதாலோ இவா பல்ல கட்டது பேரு. எடி இறங்கு, தப்பு தப்பா பாடி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இறங்குட்டி.
சிவா சிவா, என் பாட்டை ரசிச்சதானே?
ஆமாட்டி போட்டி, இறங்குட்டி மோரைய பேரு.
சிவா ரசிச்சு நான் பாடி, சிவா ரசிச்சு. மயிலாட்டம் வந்து மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க. சிவா, எனக்கு உன்னை பார்த்த உடனே தான் பாட பாட வந்தது.
இல்ல அந்த பிள்ளைக்கு மெண்டல் இல்ல, யாமல இப்படி வருது? ஆமால அந்த பிள்ளை கொஞ்ச நாளா என்ன பத்தி பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கு, எனக்கு கோவமா வருது. சிவா உன்னை ரூட்டு விடுகால அந்த பிள்ளை அழகும்ல நீ, அதான் உன் பின்னாடி இவ வாரா. போ ஸ்டேஜ்ல போய் நீ ஒரு பாட்டை பாடு.
அழகி எங்கனையும் பார்க்கல ஆச்சி, சுத்தி சுத்தி பாருங்க.
மேடம். எடு டீச்சரம்மா, டீச்சரம்மா, ஒரு அந்த ஊர் தான் நாங்க. மாடு ஒன்று உள்ள வந்துட்டுன்னு சொன்னாவியலா, எங்க குள்ளதான் அதை தேடி வந்தோம். இங்கே இந்த பள்ளிக்கூடத்துல எங்கே கிரவுண்டு கிரவுண்டு கிடக்குவான்னு பார்க்கறதுக்கு வந்தோம். ஒரு டீச்சர் வெளியே நின்னாவ, அவியல்கிட்ட கேட்டுட்டு தான் உள்ள வந்தோம். சரி சரி, அவிய தான் அனுப்பி வச்சாவ. நீங்க அங்கே இங்கேன்னு அலையக்கூடாது, பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கோம். அதனால இங்கே உட்காருங்க, நான் போய் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சரி டீச்சர், எல்லா இடமும் கொஞ்சம் தேடி பாருங்களா. என் உயிரே அதுதான். நான் அதான் எப்படியோ காலில் உளுந்து புரண்டு இங்க உள்ள வந்திருக்கேன். கொஞ்சம் நல்லா தேடி பார்த்து சொல்லுங்க.
சரி சரி, நீங்க இங்கனே இருங்க, வேற எங்கேயும் போவாதிய, பிள்ளைகளுக்கு பாடம் நடந்துட்டு இருக்கு. பாட்டியாட்டி அவ மோரைய பத்தியா? என்ன டீச்சர் இருப்பாளோ?
என்ன டீச்சரா இருந்தா நமக்கு என்ன, பேசாம இருங்க.
வாஜிக்கா டீச்சரம்மா. என்ன பாட்டி, என்ன பார்த்துட்டு வாரே. இல்ல இல்ல, நீங்க என்ன பாடம் சொல்லி கொடுக்குறியா பிள்ளைகளுக்கு? கணக்கு பாடம், கணக்கு கணக்கு டீச்சர். அதான் மூஞ்சிலேயே தெரியுவே. சரி டீச்சர், சரி நீங்க போய் தேடி பார்த்துட்டு சொல்லுங்க. ஏட்டு கணக்கு வாத்துச்சு.
ஆமா ஆச்சி, அதான் மூஞ்சி இப்படி உருன்னு இருக்குது. ஆக மொத்தத்துல கணக்கு வாத்திச்சுனாலே அப்படிதான் இருக்கும் போல.
அதை எதுக்கு நம்ம கிட்ட உரு குருன்னு வைக்கணும்? சரி, என்ன அளவோ மரத்தடியில உட்காருவோம், மாடை தேடிட்டு வருவாங்க. நல்ல வாதிச்சு மருவலா இருக்காளோ கேட்டு இந்த பள்ளிக்கூடத்துல.
டேய், பள்ளிக்கூடத்துக்கு போட்டு வர ட்ரெஸ் ஆயிது, ஸ்கூலுக்கு வந்திருக்க மாதிரியா வந்திருக்க? யூனிஃபார்ம் எங்க? முட்டு போடு, முட்டு போடு.
சார் நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு சார்.
ஸ்கூலுக்கு லீவுனா எதுக்கு இங்க வந்து நிக்க? முட்டு போடு. பிடி வாத்தியார்னா ஒருத்தனுக்கும் பயம் இல்ல, கம்பெடுத்து குண்டிகளைய நீக்கி விட்டுருவேன். முட்டு போடு.
சார் நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு தான் சார் போட்டிருக்கேன். வேற ஒரு மாடு வேலையா தான் இங்க வந்தேன்.
மாடு வேலை மாடு, ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டு மாடு மேய்க்கணும்னு இருக்கியா நீ? மரியாதைக்கு இங்கே இருந்துக்கோ. இன்னைக்கு நீ எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போறேன்னு பாப்போம். ஸ்கூலுக்குள்ள வந்திருக்கான் யூனிஃபார்ம் போடாம, கேட்டா பள்ளிக்கூடத்துக்கு லீவா. இவனு என்னத்துக்கு வாரானுவோ படிக்கன்னு தெரியல, பொய் வாயை திறந்தான்.
PT sir, PT sir.
என்னல பிடி சாருக்கு என்ன? கிரவுண்ட பார்த்து தானே சுத்தி வரியா? சுத்துதியா?
வேண்டாம் சார்.
அப்ப பேசாம முட்டு போட்டு நில்லு. ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் நடக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு யூனிஃபார்ம் போடாம வந்திருக்க. கேட்டா பள்ளிக்கூடத்துக்கு நான் இன்னைக்கு லீவுன்னு பொய் சொல்லுத என்கிட்டயே. மரியாதைக்கு இப்படியே நில்லு.
இவர் சொல்லதையே கேட்க மாட்டேங்காரே. நான் என்ன சொல்ல வரேனே கேட்க மாட்டேங்காரே. பிடி சார். போனை எடுக்கானா பாரு. எங்க அம்மைக்கு போன் பண்ணி மாட்டி விட்டுட்டு நல்லா கிடந்து விளையாடிட்டு கிடக்கான்னு நினைச்சேன். இந்த பையன் செய்ய அநியாயத்தை பாரு. இனி வீட்டுல சோறு திங்கும் போது குழம்பு வைக்கும் போதெல்லாம் எங்க அம்மா அந்த ராமாயணத்தை பாடி பாடி ரத்தம் வர வைப்பா. போனை எடுல மகேஷ்.
பாட்டி, இதெல்லாம் கேண்டீன். இங்க போனாதான் நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். இங்கதான் சம்சா, வடை, பஜ்ஜி, கேக்கு, ஜூஸ், காபி, பால், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஏடி, நீ படிக்க வாரியா திங்க வாரியாட்டி? ஏடி, வரிசையா கணக்கு மாறாம சொல்லு ஏடி.
இல்ல பாட்டி, எங்க கேண்டீன்ல உள்ளது எல்லாமே நல்லா இருக்கும் பாட்டி. இந்த கேக் இருக்குல்ல, அந்த கேக்ல இனிப்பு இல்லாம இன்னொரு வெடி கேக் ஒண்ணு உண்டு. வெடி கேக் நல்லா இருக்கும் பாட்டி, அதையும் சாப்பிடுங்க.
அட பாவியோட, சரிடி, ஆக்கிட்டு நீ போ. இதானே, இங்க தானே போய் கேட்கணும், ஒரு ஆள் இருக்குவா?
ஆமா பாட்டி, இவ அண்ணன் உள்ள இருப்பாவ, நூடுல்ஸ் போட்டுட்டு இருப்பாவ. அந்த அண்ணன்ட்ட கேளுங்க. அந்த அண்ணன் தான் கூட கொஞ்சம் தருவாங்க. சரியா பாட்டி? முட்டை நூடுல்ஸ் எவ்வளவு? சிக்கன் நூடுல்ஸ் எங்க கேண்டீன்ல நல்லா இருக்கும் பாட்டி. அது மட்டும் இல்ல, லெமன் சோடா இருந்தா வாங்கி சாப்பிடுங்க பாட்டி. லெமன் சோடா கூட இங்க உள்ள பருப்பு வடையும் நல்லா இருக்கும் பாட்டி.
ஏ பியாதி இருப்பாள். ஏடி, இது என்னது? நீ படிக்க வாரியா இல்ல வேற என்னத்துக்கு வாரியா பள்ளிக்கூடத்துக்கு? நல்ல ஜாகு கொள்ளலாம். பேசாம படிப்பு நீ படிச்சு ஒரு ஹோட்டலாக்க வேண்டியதானே டி? ஹோட்டலே வச்சு தோசை பண்ணி கொடுக்க வேண்டியதானே? வரிசையா எல்லாத்தையும் சொல்லியே. நல்ல இதான். சரி, நீ போ, நான் வாங்கி திங்க. நீ போ, போ, நீ போ மாட்டா. பத்ராளி, ஏடி, என்ன வடை வாங்கிட்டு வராங்களே, இரு.
உளுந்த வடை, உளுந்த வடை. நல்ல அழகா இருக்கு பள்ளிக்கூடம், இயற்கையாட்டு. நானும் போனேன பள்ளிக்கூடத்துக்கு. என்னத்துக்கு போனேன்? இல்ல படிச்சு தானே என்னத்தை நானே? ஒரு படிப்பையும் ஒழுங்கா படிக்கல. படிச்சு ஒரு டாக்டரா கலெக்டரா இருந்தா இப்படி இங்கன வந்து கிடந்திருப்பானா? எல்லாம் விதி போல. கண் போன போக்கிலே நான் போகலாமா? நான் போன போக்கிலே மனம் நாம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன போக்கிலே போகலாமா? என்ன நல்ல பாட்டு! நமக்கு தான் பாட தெரியல. நல்ல பாட்டு. இப்பவே எடுக்குதோல பாட்டு. சீ. ஏச்சி, சீக்கிரம் வாங்க. நாங்களே நின்னு எவள்கிட்டயா நின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கேதான் வேலை. வடை, உளுந்த வடை, சீக்கிரம் சீக்கிரம்.
பத்ராளி, உளுந்த வடை இல்லையா முட்டி? சமோசா இருக்கு, வேணுமா? வேடு சவுட்டு முளவி. அட, சமோசா வேணுமாட்டி? நல்ல புடிக்கட்ட புள்ளையார் போல அவனே கடந்துக்கிடுவான். வேணுமா வேண்டாமா? வேற ஒரு இடம் இங்க இல்ல.
ஆமா, வேணும், வாங்கிட்டு வாங்க. நாட்டுக்காக உழைத்தார் காந்தி, வீட்டுக்காக உழைக்கிறார் எங்க அம்மா சாந்தி.
லேய் சிவா, உன் ஆளை பாரு, <laughs> பைத்தியம் போல பேசுகா பாரு.
சிவா, பிளவர் உனக்கு ஆளாச்சி. அவளை ஏன் இது பண்ணுத? எப்ப?
ஏடி, அவன் சும்மா விளையாடிட்டு கிடக்காமட்டி.
அதானே பார்த்தேன். சிவாக்கு அழகான பிள்ளைகளை தானே பிடிக்கும். பிளவர் எப்படி பிடிக்கும்னு அதான் நான் யோசிச்சேன். சிவாலே, அடுத்து நான் தான் பேசுவேன் பாருங்க.
ஏல சிவா, யாமுல எல்லா பிள்ளைகளும் உன் பின்னாடியே வருது? அப்படி உன் மோரையில என்னத்தல இருக்கு?
முத்துலட்சுமி ரொட்டி மட்டும் இல்லை நம் வாழ்வதற்கான காரணம். எங்க அம்மா சுட்டுத் தரும் கோதுமை ரொட்டியும் தான் நம் வாழ்வதற்கான இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லடா, யாரும் இல்லடா. அம்மா தலைப்பு நான் தான் எடுத்திருந்தேன். என் தலைப்பு தூக்கி அவ எடுத்து வச்சிருக்கா. இப்போ நான் அப்பா பத்தி பேசணும். என்னத்த பேசுறதுக்கு? எடி பிளவர், சீக்கிரம் இறங்கி வாட்டி, படிச்சு வச்ச டயலாக் எல்லாம் மறந்துரும். இறுதியாக நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், பொங்கலுக்கு திம்போம் இனிப்பாக கரும்பு. இந்த உலகத்திலேயே மிக சிறந்தது அம்மாவின் அன்பு. நன்றி, வணக்கம். சீக்கிரம் இறங்கி தொலை, அடுத்து நான் தான்.
யாச்சி, சம்சாவை தின்னுட்டு நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் தேடி பாப்போமாச்சி. ரவி, இந்த கீழே முறை வந்தா ஆளையே காணும். ஏதோ ஒரு வாத்தியார் கூப்பிட்டாங்கன்னு போனா வட்டி இதே அந்த பையனை கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறது. படிச்சுட்டு இருக்க பள்ளிக்கூடம் சொல்லி கூட்டிட்டு வந்தா அவன் அங்கன சுத்தி பார்க்க போயிட்டான். அங்கன ஏதோ சத்தம் சத்தமா கேக்க ஊட்டி போட்டி கிட்டி நடத்துவாவோன்னு நினைக்க ஏதோ இது மாதிரி இருக்கும், போய் பாப்போமா? அழகிய தேடி பார்க்கலான்னு வந்தேன். இங்க பாருங்க, வந்து உட்காந்து நல்லா காத்தார பாட்டு பாடி சமோசா தின்னுட்டு போட்டியை பார்க்க போறோம். சரி போவோம். எப்படி அழகி இங்கனக்குள்ளதான் எங்கேயாவது இருக்கும். அந்த டீச்சர் தான் பார்க்க போயிருக்காவல, பார்த்து கூட்டிட்டு வருவாவ. வாங்க போவோம். ஆமா டி, துண்டு மூடி போவாங்களோட்டி போயிட்டு வருவோம். கணக்கு டீச்சர்னாலே பிள்ளைகள பயந்து ஓடும். என்ன கக்கூசுல போய் மாடை தட விட்டுருக்கா அந்த டீச்சர் அம்மா. இவளுக்கு இருக்கு ஒரு நாள். மாடே இங்க ஏது நிக்கியா? ஐயையே, மேக்ஸ் மிஸ். ஐயோ, பாத்துட்டால அந்த பிள்ளை. எடி, இங்க இங்கேயும் ஒரு மாடு நின்னு வாட்டி. இல்ல டீச்சர், நீங்க என்ன மாடை தேடிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்ல டி பாட்டி, போய் வேலையை பாருப்பா. மேக்ஸ் கோமர்க் முடிச்சியா? அடுத்த பீரியட் வரும்போது கோமர்க் இல்லைன்னா அதுக்கு அப்புறம் இருக்கு. டீச்சர், அங்க காம்படிஷன் நடக்குது, நீங்க போய் மாடை தேடுங்க, நாங்க போறோம் ஃபங்க்ஷன் பார்க்க. படிக்க பிள்ளைலாம் நம்மளை கிண்டல் பண்ணிட்டு போற நிலைமை ஆயி போச்சு. எனக்கு இந்த வேலையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். வேலை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு நான் போறேன். நான் பள்ளிக்கூடத்துக்கு கணக்கெடுக்க வந்திருக்கேனா, இல்லைன்னா ஒவ்வொரு கக்கூசு கக்கூசு கதவை திறந்து மாடை தேட வந்திருக்கேனா? பிரின்சிபாலுக்கு இருக்குது இன்னைக்கு முடிஞ்சு, இனிமேல் நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
அழகி, இன்னாதான் இருக்கியா? அப்ப அவ எங்க போனா? அழகிய பார்க்க போறேன்னு எங்கனையும் போய் கிடக்காளோ? ஏ அழகி, நீ எங்க போன? உங்க ஆத்தாக்காரி உன்னை தேடி அங்க இங்கன்னு அலைஞ்சதா சொல்லிட்டு இருக்காவ. இங்கனதான் இருக்கியா? போன போட்டு அவளை வர சொல்லுவான். எந்த சந்துக்குள்ள போய் தேடிட்டு கிடக்காளோ? அழகி அழகின்னு சாவதான் செய்யாவா. இவளை போய் எங்க கொண்டு அழதுக்கு? ஹலோ, ஹலோ.
ஆனா அன்பு மட்டும் இல்ல, அப்பாவும் தான். அன்பு, அப்பா, அப்பா தான் எல்லாமே.
என்னத்த பேசுற சவத்து முடியாடி, ஒழுங்கா பேசுடி.
அப்படியா? இது ஏங்க நான் பள்ளிக்கூடத்துக்குள்ளலாம் வந்து தேடிட்டு நிக்கேங்க.
கண்ணை புடதில வச்சுட்டு தேடிட்டு நிக்க. உனக்கு ஊர் சுத்துனா போதும். வா, என்னதான் இருக்கு? மாட்டு கொட்டையில கெட்டி போடுங்க, வந்துரு.
யாச்சி யாச்சி, அழகி அங்கதான் நிக்கான். இப்போ ஏசாதிய போய் நான் காணலன்னு தான் இந்த பக்கமா வந்தேன். நீ வைகு, நான் இப்ப வாரேன். மாட்டு கொட்டாய்க்கிட்டு தான் வந்து நிக்காச்சு. அவரும் போய் தேட போயிருக்காரு போல. அவ பார்த்த இடத்துல அங்கன போய் நின்றுருக்கு போல. புடிச்சு அறுத்து கிழிச்சிட்டு கிடக்காரு. வாங்க, நம்ம அங்க போவோம் அப்போ.
சரி, அங்க கணக்கு வாத்தியார் தேட போயிருக்காவல்ல, அவளுக்கு சொல்லாண்டாமா?
சொல்லாண்டா, வாங்க. எனக்கு இப்ப அழகிய பார்த்தாதான் திங்க சோறு இறங்கும். வாங்க ஆச்சி.
கரி கரி, வா போவோம் போ.
இதுக்கு பேசாம நான் ஸ்கூல்ல வந்து ஃபங்க்ஷனையாவது பார்த்திருப்பேன். தேவையில்லாம இப்படி முட்டு போட வச்சிருக்காரு பிடி சார்.
லேய், என்னல நீ இங்கதான் இருக்கியா? இப்பதான் ஆபீஸ்ல கேட்டுட்டு வந்தேன். ஆமா, நீ இன்னைக்கு லீவு தான் போட்டிருக்கியோ? கல்லொழிச்சு கிடக்கன்னு நினைச்சிட்டு. சரி, ஏந்தி ஏந்தி போ, வீட்டுக்கு போ.
அதத்தானே சார் நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். எவ்வளவு நேரம் முட்டு போட்டேன் தெரியுமா?
ஏன், ஒண்ணு இல்லல, வாத்தியார் சொல்லது கேட்கணும். சார் எதுக்கு சொல்லுது? உன் நல்லதுக்கு தான் சொன்னேன். சரி, போய் சொல்லிட்டு அங்க எங்கன்னு சுத்துகன்னு சொல்லி நினைச்சிட்டேன். போ போ, வெளியில போ.
நான் போறேன். ஸ்கூலுக்கே வந்திருக்கலாம். இவ்வளவு நேரம் முட்டு போட்டு முட்டு தான் வலிக்கு.
இல்ல டீச்சர், எனக்கு இனி இந்த பள்ளிக்கூடத்துல ஒண்ணுமே இல்ல. நான் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கு கணக்கு சொல்லி கொடுக்க தான் வந்திருக்கேன். இப்படி ஒவ்வொரு இடமா போய் மாடை தேடுறதா எனக்கு வேலை. நான் வாரேன் டீச்சர். ஐயோ, அவசரப்படாதீங்க. பிரின்சிபல் வரட்டும், அவியல்கிட்ட பேசலாம். அவசரப்படாதீங்க. பிரின்சிபல் போனார், எனக்கு இந்த வேலையே தேவையில்லை. ஐயோ மிஸ், டீச்சர் மிஸ். மாடை தேடுமாம்ல மாடை. எல்லா பிள்ளைகளும் என்ன கிண்டல் பண்ணுதுவா. நான் அதுக்கு தான் இங்க கணக்கு சொல்லி கொடுக்க வந்தேனாகும். யோசிக்காம எப்படி முடிவெடுக்குதிய? Miss, miss.
ஒரு மாட்டுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை. ச்சே, ஒரு டீச்சருக்கு வாழ்க்கையே போச்சே.